எடுத்து வைடா.
பச்சை இலை எங்க இருக்கு? பச்சை இலை, பச்சை இலை.
பச்சை இலை இங்கே எடுத்துன்னு வந்து வை. இங்கே வா, இங்கே எடுத்துட்டு வந்து வை இந்த ட்ரேல.
அங்க வை, அங்க வை.
வா.
ஏஞ்சுக்கோ, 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 ஏஞ்சுக்கோ. ஏஞ்சி எடுத்துட்டு போய் வைக்கணும்.
எடுத்து வைமா, எடுத்து வைமா, எடுத்து வைப்பா ரித்தீஷ.
வைக்கணும். எங்க இருக்கு காஞ்ச இலை? பச்சை இலை இருக்கு.
ஆ, super, very good. ஆ.
காஞ்ச இலை, காஞ்ச இலை எங்க? எங்க, எந்த தட்டுல இருக்கு? பூவு, பூ எந்த தட்டுல வைக்கணும்? மணி.
மொத்தம் எடுத்து வைடா. எடுத்து வை, பூ எடுத்து வை, பூ தட்டுல எடுத்து வை. பூ எங்க இருக்கு? மணி, வெரி குட். ஆ, அப்புறம் கிரீன் லீஃப் எங்க இருக்கு? ஆ, சூப்பர். இப்போ இந்த பிளேட், இந்த பிளேட் வை. ஆ, very good. இங்க என்ன வைக்கணும்? ஆ, எடுத்து வைங்க. சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க ரிசாத் குட்டிக்கு. Very good. ஆ, எடுத்து வந்து எங்க போடணும்? காஞ்ச இலை எங்க இருக்கு? பிளேட்ல எங்க இருக்கு? ட்ரெஸ் கீழே இருக்கு. இதுல போடணும், ஓகேவா? ஆ, பச்சை இலை எது? ஆ, எது இங்க எங்க இருக்கு பச்சை இலை? ஆ, very good. ஆ, அடுத்தது மணி, மணி எடுங்க. ஆ, மணி எங்க இருக்கு? எந்த பிளேட்ல இருக்கு மணி? எந்த பிளேட்ல இருக்கு? நீ பாரு, பாத்து வை. இல்ல. ஆ, உனக்கு எடுத்து வை ஒரு பிளேட்ல. ஆ ஆ, வெரி குட். ஏழு வந்து எடுத்து வைக்கணும். ஏழு ஏழு வந்து எடுத்து வை. பச்சை இலை ஒன்று எடுத்து வை. ஆ, நீ ஒரு பிளேட்ல வை. ஆ, பூ எங்க இருக்கு? பூ எடுத்து வை. ஆ, ஒரு பிளேட்ல. வேற ஒரு பிளேட் ஒன்னா வைக்க கூடாது, வேற ஒரு பிளேட் வைக்கணும். ஆ, அப்புறம் இப்ப மணி எடு. ஆ ஆ, ஒரு பிளேட், வேற ஒரு பிளேட் வை. இந்த மாதிரி பிரிச்சு எடுக்கணும், ஓகேவா? என்ன கிளாப் பண்ணுங்க. சரி சரி. அனுஸ்ரீ வா, இப்ப பிரிச்சு எடு. இப்ப அக்காங்களாம் பண்ற மாதிரி நீங்களும் பண்ணணும், ஓகேவா? ஆ, பச்சை இலை எதை எங்க இருக்கணும்? காஞ்ச இலை எங்க இருக்கணும்? கரெக்டா வெயிட் பார்க்கலாம். காஞ்ச இலை எங்க வச்சிருக்காங்க? எங்க வச்சிருக்கான்? ஆ, very good. ஆ, பச்சை இலை எங்க இருக்கு? ஆ, சூப்பர். ஆ, அப்புறம் என்ன எடுக்கிறீங்க? ஆ, very good. மணி எடுத்தது. அப்புறம் இன்னும் ஒண்ணு எடுத்து வைக்கலையா? என்னது இது? என்னது அது? வச்சுட்டியா? இது என்னது? ஆ, எடுத்து வைங்க. ஆ, வைங்க, இதுல வைங்க அந்த பிளேட்ல. சூப்பர். எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்கன்னா கிளாப் பண்ணுங்க. ஆ, அடுத்தது வெரி குட். வேகமா செய்யறாங்க, சூப்பர். ஆ ஆ, very good. ம், வெரி குட். ஆ, அப்புறம் இது எடுத்து வந்து போடுங்க. இது பேர் என்ன? ஆ ஆ, எடுத்து வந்து போடுங்க. கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
ஆ, வா வாடா. ரவுடி பேபி வராரு பாரு. எங்க ரவுடி பேபி. நான் எடுத்து போடுங்க, ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. அங்க இருந்து ட்ரேல இருந்து. சூப்பர். ஆ, அப்புறம் ஆ, வெரி குட். ஆ, அடுத்தது. டேய்.